அனைவருக்கும் வணக்கம். நான் உங்களில் ஒருவன் உலகம் சுற்றும் வாலிபன் Marly. நாம் இப்போ நம்மளோட ஃபைனல் ட்ராவலாக வந்து நம்ம பொலோக்னாவிலேருந்து இப்போ வீட்டுக்கு போயிட்டு இருக்கோம், ரோமுக்கு போயிட்டு இருக்கேன். இதுதான் அந்த வழி. ஒரு பயங்கரமாக எப்படா வீட்டுக்கு போய் சோறு சாப்பிடுவோம் அந்த ஒரு எண்ணத்தில் தான் போயிட்டு இருக்கேன். இடையில என்ன ஒரு சம்பவம்னா, அந்த ட்ரெயின் கொஞ்சம் ரிப்பேர் ஆயிடுச்சு. அதனால ஒன் ஹவர் டிலே. அடுத்த ஸ்டேஷன்லேருந்து வேறு ட்ரெயின் மாறணும். அதனால வந்து அந்த ரயில்வே டிபார்ட்மெண்ட் பார்த்தீங்கன்னா வந்து நிறைய பிஸ்கட்ஸ் அண்ட் வாட்டர் பாட்டில் இதெல்லாம் வச்சுருந்தாங்க. இது சும்மா ஒரு ஆளுக்கு ஒன்றா அப்படிலாம் இல்லை, அவங்களுக்கு தேவை எவ்வளவோ அவ்வளோவோ எடுத்துக்கலாம் அப்படி இருந்துச்சு. நம்மளும் பார்த்தோம். சரி, நான் வந்து எல்லா ஃப்ளேவர்லேயும் ஒன்று ஒன்று எடுத்துக்கிட்டேன். சரி எடுத்துகிட்டு போகலாமே அப்படின்ட்டு. நல்லா ஒரு ஒன் ஹவர் தான் டிலே ஆச்சு. அதுக்கே எவ்வளோ பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்களா? கஸ்டமர்ஸை கஸ்டமர் எவ்வளோ கவனிப்பாக வச்சுக்கிறாங்க பார்த்தா ஒரே பிஸ்கட்டு மூணு ஃப்ளேவர் எடுத்துருக்கேன், அதுவே தெரியலை. அப்புறம் பார்க்கும்போது தான் ஞாபகம் வந்துச்சு. சரின்னு எடுத்துகிட்டு போயாச்சு. இதுதான் அந்த பிஸ்கட் வாங்கிட்டு நாங்கள் இப்போ அடுத்த ட்ரெயினுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம். இங்கே வந்து ட்ரெயினில் எப்போதுமே வந்து ஃபஸ்ட் கம்பார்ட்மெண்ட்டும் லாஸ்ட் கம்பார்ட்மெண்ட்லேயும் தான் வந்து சைக்கிள் வைக்கிறதுக்கான ஸ்பேஸ் இருக்கும். அதுக்குன்னு தனி இடம் இருக்கும். அதுக்காக தான் இங்கே ஆல்ரெடி ஒரு டீம் வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. இவங்க தான். இப்போ வெயில் வந்து சரியாக அடிக்குது, செம பசி வேறு. ஃபைனலாக நம்ம டுக்கேட்டி அடித்து ஏற்றியாச்சு. இவங்க வந்து ரொம்ப தூரம் போகிறவங்க. நான் அடுத்த ஸ்டாப்பில் இறங்கணும். ஆர்த்தேன்னு ஆர்த்தைக்கு அடுத்து ரோம். அங்கே தான். சரி, அவங்க சைக்கிள்லாம் அங்கே லாக் பண்ணிவிட்டு நாம் வந்து நம்ம டுக்காட்டி அப்படி சைடில் போட்டாச்சு. ஒரு நல்ல டீம். இவங்க வந்து பயங்கரமாக இவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா, ஆக்சுவலாக இந்த சைக்கிளை பற்றி சொல்லணும். இது வந்து ஒன்று நாலு லட்ச ரூபா, ஒன்று எட்டு லட்ச ரூபா, ஒன்று அஞ்சு லட்ச ரூபா, இது மாதிரி எல்லாமே வந்து நாலு லட்ச ரூபாய்க்கு மேலே தான் இந்த சைக்கிளோட இது. இவங்க எல்லாமே வந்து ஒரு டீமாக வந்து ஃபுல்லாக இத்தாலியில் எப்படி இவங்க வந்து இத்தாலி பக்கத்தில் உள்ள ஒரு தீவு தான். இவங்க அந்த தீவுலேருந்து ஃபுல்லாக ஒரு டீமாக வந்து ரைட் போயிட்டு இருக்கும்போது அதுலேருந்து ஒருத்தவர் வந்து மலையிலேருந்து கீழே விழுந்துட்டாங்களாம். அதனால அந்த ட்ராவலை வந்து மறுபடியும் எடுத்துக்கிட்டு போயிட்டு இருக்காங்க. இவங்க அதை ஸ்டாப் பண்ணிட்டு ரிட்டர்ன் போயிட்டு இருக்காங்க. இவங்க கிட்ட கேட்டேன், நான் என்னை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு
You are a strong boy, very strong.
சொல்கிறோம்.
Thank you. Uh, beautiful adventure.
பயங்கர ஸ்ட்ராங்கான ஆளா, அட்வென்ச்சரான ஆள் அப்படி இப்படின்னாங்க. சரின்ட்டு எனக்கும் செம்ம டயர்டு. இது சும்மா எப்படிலாம் போயிட்டு இருக்கேன் அப்படின்னு ஒரு வீடியோ எடுக்க சொன்னேன். இது சைக்கிளோட கம்பியில் அப்படி உட்காந்துட்டு சைடில் அந்த ஜன்னல் பக்கத்தில் கொஞ்சம் ஸ்பேஸ் இருக்கும்ல, அதையும் அப்படியே கவர் பண்ணி நல்லா தான் இருந்தது. பயங்கர கம்ஃபர்ட்டாகவே இருந்தது. நான் அதில் அப்படியே கொஞ்சம் நேரம் அப்படியே ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருந்தோம். என்ன பண்ணுறது, ட்ராவல் ட்ராவல் வந்து இப்படி தான் பயணம். இது ரொம்ப பிடிச்சிருந்துச்சுங்க. ஒரு லைஃப்பில் மறக்க முடியாத ஒரு இது மாதிரி இது.
twenty-one.
You
Quanti anni ha secondo voi?
twenty three you அவங்க சொல்கிறதெல்லாம் அவங்கவுங்களோட ஏஜ் இல்லை, என்னோட ஏஜ் எவ்வளோ இருக்குன்னு சொல்கிறாங்க.
trenta. thirty.
Thirty.
No! You look younger, younger.
Yeah. வா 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 வா.
Scusami, this no finito. Okay okay okay.
Move move move.
அவங்களோட வேஸ்ட் பேக்கெல்லாம் கூட இது உங்களோட தான் எடுத்துகிட்டு போங்க அப்படின்லாம் கேட்டேன். இதோட சிறப்பு சம்பவம் பின்னாடி இருக்குது. இதெல்லாம் கவனிச்ச நீ ஃபைனலாக ரோம் வந்தாச்சு. என்ன ஒரு மேட்ருனா, நான் இப்போ வந்து போய் பத்து நாள் ஆச்சு இந்த ட்ராவல் வந்து. நான் இங்கேருந்து கிளம்பும் போது இதே ட்ரெயினில் இதே டைமில் தான் கிளம்புனேன். அதே ட்ரெயினில் அதே டைம் ரிட்டன் வந்திருக்கேன். ஆக்சுவலாக இந்த மெமரிஸாக ஒரு வீடியோ எடுத்திருக்கேன்ல, இந்த வீடியோவும் எனக்கு இப்போ வேறு லெவல் ஹெல்ப் பண்ணுச்சு ஒரு விஷயத்துக்காக. அது என்ன சம்பவம்னு சொல்கிறேன். இப்போ ஃபஸ்ட்டு வீட்டுக்கு போகணும், நல்லா சாப்பிட்ணும், அந்த ஒரு எண்ணம் தான்.
மட்டமான ஆளுங்க, என்னை விட சரியான மொக்கை எவனுமே கிடையாது. பேக்லேயே ட்ரெயின் சாரி ட்ரெயினில் பேக்கை விட்டு வந்துட்டேன். லேப்டாப் லாஸ்ட் ஸ்டேஷன் இப்போ கால் பண்ணி அங்கங்கேயும் அலைஞ்சிக்கிட்டு இருக்கேன். மாப்பிள்ளை தான் ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கான். கிடச்சிருன்ற நம்பிக்கையில தான் அந்த வீடியோ போடுறேன். பார்ப்போம்.
இப்போ என்ன நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, இவ்வளோ நாள் நான் எதுவுமே பண்ணல. அந்த பேக் வந்து லேப்டாப் பேக்கை என் கூடயே தான் வச்சுருப்பேன். நான் அதில் படுக்கவும் இன்னைக்கு மட்டும் அது மேலே வச்சுருந்தேன். என்ன நடந்துச்சுன்னா, அந்த பேக்கை விட்டுட்டு அப்படியே ஒரு இதில் ஊருக்கு வரன்ட்டு இறங்கி வந்துட்டேன் ரிட்டனு. இங்கே வந்து பார்த்தா தான் இருக்குது பேக்கை காணோம். அப்புறம் என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா, மொபைலில் மூணு பர்சன்டேஜ் தான் சார்ஜ் இருக்குது. பவர் பேங்க் எல்லாமே இந்த பேக் தான் அது. நான் இப்போ கலெக்ட் பண்ணியிருக்கேன் ரிட்டனில். எப்படி பண்ணன்றதை சொல்கிறேன். அதான் அதில் எல்லாமே இருக்குது. அப்புறம் இங்கே தெரிஞ்ச ஆள் ஒருத்த ஒருத்தவங்களுக்கு ஃபோன் அடிச்சு இமீடியட்டாக இந்த இடத்துக்கு வந்துருங்க பவர் பேங்க் எடுத்துகிட்டு அப்படின்னு சொல்லிட்டேன். அந்த ஸ்டேஷனில் வந்து நான் இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ எடுத்தேன் பார்த்தீங்களா, இந்த ட்ரெயினில் தான் போனேன்னா அதில் தான் ட்ரெயின் நம்பர் இருக்கும். அந்த ட்ரெயின் நம்பரை வச்சு அங்கே ஒர்க் பண்ணுறவங்கள்ட்ட சொல்லி இந்த ட்ரெயின் தான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து அந்த ட்ரெயின் மேனேஜருக்கு ஃபோன் அடித்து இது மாதிரி பேக் ஒன்று மிஸ் ஆகிருக்கு பாருங்க. அவர் ரிட்டன் போய் பார்த்து ட்ரெயினில் அங்கே இருந்துச்சு. சரின்னா அதை கலெக்ட் பண்ணுறதுக்கு அந்த பக்கத்து ஏரியாவில் ஆர்த்தின்னு சொன்னல, அங்கே தெரிஞ்சவங்க இருக்காங்க, அவங்களுக்கு ஃபோன் அடிச்சு அவங்க ஃபோன் எடுக்கலை. சரி என்னடா பண்ணுறதுன்னு அங்கே உள்ள ஒரு போலீஸ் ஸ்டேஷன்லேயே வந்து ரயில்வே ஸ்டேஷன்லேயே உள்ள ஸ்டேஷனில் வச்சுட்டு அப்புறம் போய் நான் வந்து அதை பிக்கப் பண்ணிவிட்டு எடுத்துகிட்டு வந்தேன். லாஸ்ட் மினிட்ல அவ்வளோ இது அந்த ஸ்டேஷனுக்கு வந்து அரை மணி நேரத்தில் போயிடும். இருந்தாலும் ஒரு பரபரப்பாக பயங்கர ஒரு இந்த ட்ராவல், இந்த பவர் பேங்க்லாம் உள்ளே இருக்குது பார்த்தீங்களா, இந்த ட்ராவல் தான் இவ்வளோ ஒரு இதுனா இந்த மொமெண்ட்டும் வந்து பயங்கர ஒரு என்ன மறக்க முடியாத ஒரு இதாக இருந்தது. பாஸ்போர்ட், மொபைல் எல்லாமே அதில் தான் இருக்குது. சாரி, அந்த ஒரு மொபைலை தவிர என் லேப்டாப் எல்லாமே அதில் தான் இருந்துச்சு. கடைசி வரைக்கும் ஒரு பரபரப்பாகவே முடிஞ்சது இந்த ட்ராவல். இதுக்கு முன்னாடி மிலானில் ஒருத்தவன் மொத்த திங்ஸையும் ஆட்டை போட பார்த்துட்டான். அது ஒரு மாதிரி அட்வென்ச்சரான ஒரு இது, மறக்க முடியாத ஒரு நினைவுகள் இந்த பத்து நாள். எனக்கு தெரிஞ்சு இத்தாலியில் யாரும் இப்படி ட்ராவல் பண்ணியிருப்பாங்களா என்னன்னு நான் பார்த்ததில்ல. ஒரு சூப்பரான ஒரு அனுபவம் தான் எனக்கு. Thank you. நம்ம இப்போ இந்த ட்ராவல் முடிச்சுட்டு இதாங்க டெர்மினி. இங்கே ரோமில் வந்து சென்டர், இங்கே தான் வந்து ரயில்வே ஸ்டேஷன், பஸ் ஸ்டாண்டு எல்லாமே இருக்கும். நம்ம சென்னை கோயம்பேடு மாதிரி இதுதான். இங்கே வந்து ஆக்சுவலாக வந்து ஹெல்ப் பண்ணுறாங்க, சாப்பாடு இது இல்லாதவங்களுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க.
செம்மையாக இருக்குல்ல. இதான் இந்த இடத்துல வந்து நிறைய பேர் இந்த மெயின் பஸ் ஸ்டாண்டுக்கும் நிறைய பேர் இருப்பாங்களா, அவங்களுக்காக வந்து ஹெல்ப் பண்ணிகிட்டு இருக்கவங்க. நம்ம ஊர்லேயும் இது மாதிரி நிறையா நடக்கும். இப்போதைக்கும் நிறைய பேர் பண்ணிட்டு இருக்காங்க. அது ஒரு சந்தோஷமான ஒரு விஷயம். அதான் நம்ம இப்போ இந்த வீடியோ முடிச்சாச்சு. அடுத்து வந்து இந்த ட்ரிப்பே முடிஞ்சிச்சு. அடுத்து வந்து நம்ம அடுத்த ட்ரிப்பில் சந்திக்கலாம். அது வரையும் நீங்கள் தொடர்ந்து மார்லியே கண்டினியூ பண்ணுங்கள். அடுத்தடுத்து நான் ஒரு சூப்பராக வீடியோ போடுறேன், கொஞ்சம் எல்லாம் பக்காவாக. ஏன்னா இந்த வீடியோ எதுவுமே வந்து நான் பிளான் பண்ணி எடுக்கலை, ரேண்டமாக எடுத்தது. அது அப்புறம் எடிட் பண்ணி அப்படி இப்படி போட்டிருக்கேன். ஓகே, தொடர்ந்து எனக்கு சப்போர்ட் பண்ண அனைவருக்கும் நன்றி. தொடர்ந்து Marly is Manly சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். பாய் பாய் பாய். வெயிட் வந்து வீட்டில் பார்த்தா இந்த பத்து நாளில் வந்து ஒரு கிலோ கம்மியாயிட்டேன். ஃபிஃப்டி டூ இருப்பேன், இப்போ ஃபிஃப்டி ஒன் பாயிண்ட் சம்திங் இருக்கேன்.